தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியம் தஞ்சாவூர் மாவட்டம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கழக அரசு அமைந்ததற்கு பிறகு, குறிப்பாக தமிழக முதலமைச்சராக அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு, விவசாயிகளுடைய பொற்காலம் என சொல்லக்கூடிய வகையில்தான் அரசின் பல்வேறு திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. பொதுவாக மேட்டூர் அணையை திறந்தால் கல்லணையை திறப்பதற்கு அதே முதலமைச்சர் வந்ததாக சரித்திரம் இல்லை. ஆனால் நீர்ப்பாசன வரலாற்றில், விவசாய வரலாற்றில் மேட்டூர் அணையையும் திறந்து கல்லணை அணையையும் திறந்து இரு மகிழ்ச்சிக்குரிய நிகழ்வுகளை டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு வழங்கிய பெருமை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சாரும். அதன் தொடர்ச்சியாக பல்வேறு நலத்திட்ட பணிகள் வழங்கி வருகிற இந்த தருணத்தில் தஞ்சை மாவட்ட மக்கள் மனங்குளிரக்கூடிய வகையில் தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்ட விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த நெல் மூட்டைகளை பாதுகாப்பான முறையில் பாதுகாத்து ஆலைகளுக்கு அனுப்பக்கூடிய ஒரு அரிய திட்டத்தை தமிழகத்தின் முதன் முதலாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் நம்முடைய ஒரத்தநாடு தாலுகாவில் நடுவூர் கிராமத்தில் 1,00,000 மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் சேமித்து வைக்கக்கூடிய கூரையுடன் கூடிய பாதுகாக்கப்பட்ட நெல் கான்கிரீட் தளத்துடன் கூடிய மேற்கூரை தரைகள் கட்டுவதற்கு 170.22, சுமார் 170 கோடி என்ற நிலையில் இது கட்டப்பட்டு இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் அவருடைய திருக்கரங்களால் சென்னை கோட்டையில் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர் உள்ளிட்ட துணை மேயர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது மழைக்காலங்களில் ஆங்காங்கு நெல் கிடங்குகளில், நெல் கொள்முதல் செய்யக்கூடிய இடங்களில் மழைக்காலங்களில் பாதுகாப்பான முறையில் இருக்கிற நெல் மூட்டைகளை கொண்டு வந்து ஒரே இடத்தில் பாதுகாத்து அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு அரிய வழியை முதன் முதலில் முதலமைச்சர் செய்திருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவரும் வருவாய்த்துறையை சார்ந்தவர்களும் நம்முடைய டிஆர்ஓ அவர்களும் அரும்பாடுபட்டு இந்த இடத்தை சரி செய்து தேவையான இடத்தை தேவையான தொகையில் தேவையான முறையில் வழங்கிய முதலமைச்சர் அவர்களுக்கும், எல்லாவற்றிற்கும் துணை நிற்கிற துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், நம்முடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர், நம்முடைய கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தஞ்சை மாவட்ட விவசாயிகள் சார்பில், தஞ்சை மாவட்ட பொதுமக்கள் சார்பில், தஞ்சை மாவட்டத்தினுடைய அனைத்து தரப்பு மக்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.